நீ ஏன் என்னை நேசிக்கவில்லை?
நான் உங்களை நேசிக்கவில்லை என்று எப்படிச் சொல்கிறீர்கள்? நான் உங்களுக்காக என் வாழ்க்கையைக் கொடுத்தேன். நான் உங்களைப் பற்றி சிந்திக்கவே என் நேரத்தைச் செலவிடுகிறேன். நான் தினமும் உங்கள் வார்த்தைகளை படிக்கிறேன். நான் தினமும் திருப்பலியில் கலந்து கொள்கிறேன். நான் என் வருமானத்தில் 10 விழுக்காடு சர்ச்சுக்குக் கொடுக்கிறேன்.
ஆனால் நீ உன் சகோதரனை மன்னிக்கவில்லை. கடவுளிடம் அன்பு செலுத்துவதாகச் சொல்லிக் கொண்டு தம் சகோதரர் சகோதரிகளை வெறுப்போர் பொய்யர். தம் கண் முன்னேயுள்ள சகோதரர் சகோதரிகளிடம் அன்பு செலுத்தாதோர், கண்ணுக்குப் புலப்படாத கடவுளிடம் அன்பு செலுத்த முடியாது. 1 யோவான் அதிகாரம் 4 வசனங்கள் 20.
உங்களுடன் அமைதி நிலவட்டும்.